ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலைங்க விஜய் விஜய் அவர்கள் வந்து முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சொல்லுங்க, யாருக்கு? அவங்களோட ராசி நட்சத்திரம் என்ன, அவங்களோட வயசு என்ன, அதெல்லாம் சொல்லுங்க.
சரிங்க ஐயா, சொல்கிறேன். கூகுளில் அடித்து பார்த்து சொல்கிறேங்க.
ஆ சொல்லுங்க.
பேர் வந்து ஜோசப் விஜய்ங்க.
பேர் வந்து ஜோசப் விஜய்.
விஜய்.
சரிங்க. வயசு என்னங்க?
வயசு வந்து ஐம்பத்தோரு வயசுங்க.
வயசு வந்து ஐம்பத்தி ஒன்று.
ராசி வந்து கடக ராசிங்க.
கடகராசி. ஆ
நட்சத்திரம் பூச நட்சத்திரங்க.
சரி, பூச நட்சத்திரம்.
லக்கணம் வந்து கன்னி லக்கணங்க.
ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு கன்னி லக்கணம், ராசி கடகராசி.
ஆ ஆமாங்க.
சரிங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க உங்களை பற்றி?
ஏன் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அதே சமயம் விஜயோட ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சொல்ல ஒன்பதாம் இடத்தில் குரு அமைப்பாக இருந்தாலும் லக்கணத்துக்கு ப பத்தாம் இடம் வந்து புதனை தான் புத்தியை வச்சு செயல்பாடு வந்து இவருக்கு பேசுறதை வச்சு பொது தொண்டு பொது ஈடுபாடு இருந்தால் கூட முதல் முதல் வரும்போது கூட்டங்கள் வந்து கூடுவாங்க, நிறைய பேர் ஆதரவு தெரியப்படுத்துவாங்க. ஆனால் ஆதரவு தெரியப்படுத்தும் போது கூட்டங்கள் வருவாங்க, ஃபர்ஸ்ட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், கூட்டம் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அந்த செயல்பாடெல்லாம் கணக்கு வச்சு பார்க்கப்படும் போது ஒன்பதாம் இடத்துல குரு பார்த்தீங்கன்னா ஒரு குருவுடைய பொது தொண்டு பொது சேவை எல்லாம் பயங்கரமா தெ- தெரிய மாதிரி இருக்கும், கூட்டம் கூடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த கூட்டம் வந்து கடைசி வரையும் இருக்குமா இருக்கான்னு தெரியாது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து கடகராசி நீர் நிலாக பல இதுகளை வந்து பொது தொண்டு செயல்பாடுகளை வச்சு பல பேர் ஆரம்பிக்கப்படும் போது இந்த ஜாதகத்துடைய நிலை எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சூரியத்தோட அமைப்பை பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா பெரியவருடைய ஆள்கள் உதவிகள், சில நண்பர்கள், பெரிய பெரிய ஆளுடைய பழக்க வழக்கங்கள் உதவி நான் செய்யறேன்னு முன்ன வந்து இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருக்காங்களா இல்லையா என்று தெரியாது. ஆனா அதே சமயம் ஆரம்பிக்கும் போது பல ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அந்த ஆதரவை வச்சு இவர் பேசுறாரு சொல்றாரு. ஆனா ஈடுபாடு பொது தொண்டுல வந்து முதல் முதல் இறங்கும் போது பல கூட்டமா வந்து மக்கள் ஆதரவு அதிகமா இருக்க மாதிரி தான் தெரியும், ஆதரவு வச்சு பேசுவாங்க. ஆனா அதே சமயம் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இப்ப முதல் ஒரு அஞ்சு ஆண்டு காலம் ஒரு எலெக்ஷன், அடுத்த ஒரு அஞ்சு ஆண்டு காலம், கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் இவர் வந்து முதல்வர் நிலை பத்தி நிரந்தரமான பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா இவருக்கு பொது தொண்டு பொது செயல்பாடுலாம் இருக்கணும். ஆனா அதுல இவர் தாக்கு பிடிப்ப நிலை வந்து இவருக்கு வந்து உதவி செய்யறவங்களோ இல்ல இவர் ஒரு தூணாக செயல்படும் போது மற்ற பின் தூண்கள் வந்து ஆதரவு கொடுக்குறவங்க முழுமையா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா தெரியாது. அப்படி முழுமையா இருந்தா பின்னால ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முதல்வருக்கு எதிர்பார்க்கலாம். அந்த தூண்கள் வந்து சிதறப்படும் போது இவர் வந்து ப இவர் தூண்கள் வந்து அந்த அளவுக்கு சித சிறப்பா இருப்பாரா இல்லை மாட்டாரு கேள்விக்குறி ஆயிடும். ஆகையால இவருடைய ஜாதகம் எப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு தான் வரும். ஒன்றி இந்த இருபத்தாறு வந்து டைரக்டா முதல்வர் சொல்றதுக்கு வாய்ப்பு கம்மி என்று சொல்லப்படுது ஜாதக அமைப்பு. அதே சமயம் பொது தொண்டு பொது சேவை மக்களுடைய கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலமோதம் பெருசா கூட்டங்கள் தெரிய வரும். ஆனா அது எல்லாருமே ஓட்டா மாறுமான்றது அது கேள்விக்குறிதான். அது எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டுன்றது இப்ப எல்லாம் கிராமத்துல இருந்து எல்லாரும் கூப்பிட்டாலும் வராங்க போறாங்க. ஆனா அந்த கட்சியை ஆரம்பிச்சு மக்கள் எல்லாரும் வந்து ஓட்டுக்கு ஓட்டு தான் அப்படின்றது சொல்ற அளவுக்கு அது வந்து சொல்லுவதில்லை. ஆனா பொது தொண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஈடுபாடோ இல்ல அவருக்கான ரசிகர்களோ பெருந்தன்மையான ஒரு கூட்டமோ எதிர்பார்ப்பு மக்களிடையே ரீச் ஆகும் மூஞ்சி. ஆனா அதெல்லாம் ஓட்டான்றது சந்தேகமா இருக்கு. ஒண்ணு சொல்ற அளவுக்கு இல்லையே ஐயா.
சரி சரிங்க சரிங்க சரிங்க.
அப்புறம் சொல்லுங்க.
அது மாதிரிங்க இவர் வந்து கடைசி படம் தான் நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல.
ம் சரிங்க.
இதுக்கப்புறம் சினிமாவிலே நடிக்க மாட்டேன், கடைசியா ஒரே ஒரு படம் தான் என்னோட படம் வெளியே வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதுபோல இவர் இந்த கடைசி படமா இது இருக்குமா, இல்லை அரசியல் இது முதல் படமா இருக்குமா, இல்லை திரும்பி படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டா?
இவங்களுடைய ஜாதகம் எப்படி நிலைப்படி பார்த்தீங்கன்னா அவருடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி சில சூழ்நிலை அப்பப்போ மாறும் போகும். எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடு சில இடம் விட்டு இடம் போகும்போது ஒரு சூழ்நிலை, சில ஒருத்தவங்க சொல்லப்படும் போது ஒரு சூழ்நிலை, சில பண விரயங்களும் சரி, அந்த நிலைப்பாடு எப்படி இருக்கும் காலத்துக்கு தகுந்த மாதிரி அவர் சிந்திக்கப்படும் போது அந்த நிலை மனசு ரீதியா தோணும். அது வந்து வந்து கன்ஃபார்மா இதுவும் அதையும் சொல்ல முடியாது. அவர் மனநிலைக்கு தகுந்த மாற்றங்கள் வரும், இல்லை நடிக்கலாம், இல்லை அதே சமயம் வந்து நம்ம அரசியல போலான்னு வந்து சூழ்நிலைக்கு தான் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தெரியப்படுத்துங்க ஐயா. முழுமையா சொல்லப்படலை. ம் வணக்கம் வணக்கம் ஐயா.
நன்றிங்க ஐயா.